அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Jaya TV நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். ஜனவரி 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை முதல்ல பார்க்க போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் அயோத்தியால ஸ்ரீராமனுடைய கும்பாபிஷேகம் நடக்க போகிறது. நம்ம உயிரோட இந்த ஒரு பிறவியில் இருக்கும் பொழுது ராமபிரானுடைய கும்பாபிஷேகம் நடக்கிறதுன்னா நம்ம பண்ண ஒரு பெரிய புண்ணியமாக கருதப்பட வேண்டும். நம்ம மனசார வேண்டிக்கலாம். இன்றைய நாள்ல இருந்து 48 நாட்கள் உங்க வீட்டில் 5 நெய் விளக்குகள் ராமபிரானுக்காக ஏற்றுவது. ராமபிரானுடைய அந்த ஜென்மஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயோத்தியால நம்மளுடைய வேண்டுதல்கள் போய் சமர்ப்பிக்க முடியாமல் இருந்தாலுமே நம்ம வீட்டில இருந்துமே இந்த மாதிரி வேண்டுதல்கள் பண்ணும் பொழுது நம்ம வீட்டில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதாவது தனுசுங்கக்கூடிய ஒரு ஸ்தானம் காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு. அந்த இடத்துல தனுசுன்னு பேர் வருவதுக்கு ராசி கனெக்ட் ஆகிறதே ராமேஸ்வரம் தான். ஸோ ராமேஸ்வரத்திலிருந்து லங்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி நவகிரகத்தை வந்து ஸ்தாபனம் பண்ணியிருக்கக்கூடிய இடம் தேவிப்பட்டினம். ராமபிரான் நம்மளுடைய தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்திலிருந்து கிளம்பி ஸ்ரீலங்கா போயிருக்கார். அப்போது நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறதே 9ஆம் பாவகம், மீனிங் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்கணும், குலதெய்வத்துடைய அனுகிரகம் ஏற்படணும், நம்ம மூதாதையர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் நிவர்த்தியாக வேண்டும், பாக்யஸ்தானம் ஆக்டிவேட் ஆகணும்னா நீங்க ராமனை வழிபாடு செய்ய வேண்டும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே அப்படிங்கக்கூடிய இந்த சோஸ்திரம் தெரியலன்னா ஸ்ரீராம ஜெயம், ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு வார்த்தை தான். அதில் பல்லாயிரக்கணக்கான அர்த்தங்கள் பதிந்திருக்கிறது. உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அது இந்த வாரத்தில் அது நடக்கிறதுங்கிறதுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம் நமக்கு. நம்மளாம் மகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். நம்மளாம் இந்த வாரம் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான மாற்றங்களில் சூரியனுடைய பெயர்ச்சியை வச்சு தான் இந்த வாரம் ரொம்ப முக்கியமான அந்த கிரக சுழற்சிகள்னு சொல்லுவோம். சந்திரனுடைய சஞ்சாரத்தை வச்சுமே இந்த வாரத்தோடைய ரொம்ப முக்கியமான பலன்களை டிசைட் பண்ண போகிறோம். முதல்ல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் அல்லது லக்னங்களுக்குமான பலன்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் 21ஆம் தேதி ஜனவரியிலிருந்து 27ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்க போகிறோம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூரியன் இந்த ஒரு வாரம் 10ஆம் இடம் அப்படிங்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்றார். யாருக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கலையோ, கவர்மெண்ட் வேலை கிடைக்கலையோ, கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கலையோ, யாருக்கெல்லாம் அப்பா மூலியமா நல்ல விஷயங்கள் நடக்க மாட்டேங்கிறது, ஒரு நல்ல வேலை கிடைக்கலையோ, அத்தனை பேருக்குமே அருமையான வேலை பிராப்தம் ஏற்படும்.
அர்த்த திரிகோணம்னு சொல்லக்கூடிய 2, 6, 10 கூடிய பாவகங்களை செயல்படுத்துவார். அதனால பொதுவாகவே எதெல்லாம் தடைகளாக இருந்துட்டு இருக்கிறதோ, எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருக்கிறதோ, உடம்பு பாதிப்புகள் கொடுத்துட்டு இருக்கிறதோ, அது அத்தனையுமே இந்த ஒரு வாரத்திலேருந்து விடுபடக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. பேசிக்கலி பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கிறது 70% தான் இருக்கு. பொருளாதார ஏற்றம் 100% இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சூரியன் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய திருவோண நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால நிறைய பேருக்கு வெளிநாடுகளில் பிரயாணம் பண்ணுவது, வெளிநாடுகளுக்கு நீங்கள் செல்வது, உங்க அப்பா மூலியமா வர வேண்டிய ரொம்ப முக்கியமான நல்ல விஷயங்கள் நடக்கிறது. பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்து பத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி பெறுவது, மன சந்தோஷம் மிக அதிகமாக ஏற்படுவது, வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிறது, மன பொருத்தம் வர்றது, அந்யோன்ய பாவகம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அந்யோன்ய பாவம் உருவாகக்கூடிய அருமையான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. பல பிரச்சனைகள் சால்வ் ஆகும் இந்த நாளில். பொதுவாகவே எந்த ஒரு நல்ல காரியங்கள் சத்காரியங்கள் செய்தாலுமே அந்த சத்காரியங்கள் மூலியமா நிறைய தான தர்மங்கள் செய்வது, அந்த தான தர்மங்கள் மூலியமா நிறைய புண்ணியங்கள் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய, உங்க குழந்தைகள் நல்லா இருக்கக்கூடிய அபாரமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது 100%, பொருளாதார ஏற்றம் 80%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் பெரியவங்களுடைய உடல் நிலைகள்ல சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நிலைமை. அஷ்டமத்துல பொதுவாக சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, டெய்ல் போன்ல பிரச்சனைகள், தலைவலி வேதனைகள், ஒத்த தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். ஆனா யாரெல்லாம் வெளிநாடுகள்ல இருக்கீங்களோ, நம்ம கர்ம பூமிங்கிறது பரதக்கண்டே அப்படின்னு சொல்லுவோம், இந்தியா. யாரெல்லாம் வெளிநாடுகள்ல இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது, நார்மலாக இருப்பீங்க. மற்ற அத்தனை பேருக்குமே இந்த ஒரு வாரத்தில் உடம்பு கவனமாக பார்த்துக்கணும். ஒரு மாதிரி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மாதிரி ஃபீல் ஆவீங்க. ஆனால் பணம் பொருளாதாரத்தை சார்ந்த நிறைய செலவுகள் நடக்கும். சந்தோஷத்தில் எந்த பாதிப்பும் கொடுக்காது, தைரியமாக இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டது, விட்டு கொடுக்கல், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 60%, பொருளாதார ஏற்றம் 70%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல பொதுவாக சூரியனுடைய சஞ்சாரம். அது இந்த ஒரு வாரத்துல சந்திரனை டச் பண்ண போறார், திருவோண நட்சத்திரத்தை பிரயாணம் பண்ண போறார். யாருக்கெல்லாம் வாழ்க்கை துணையே அமையலை சார், சார் நாங்கெல்லாம் வந்து 70s kids sir, 80s கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த ஒரு வாரத்துல கல்யாணம் ஆகும்.
நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா பொதுவாகவே திருவோண நட்சத்திரம் கிராஸ் ஆகும்போது திருவோண நட்சத்திரங்கிறது பெருமாளுடைய நட்சத்திரம். அதனால் வரக்கூடிய ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த பெருமாளுடைய நட்சத்திரம் பெருமாளுடைய பெயர் கொண்ட வீட்டில இருந்தா வருவாங்க. ரெண்டாவது, பொருளாதாரத்தில் பிஸ்னஸில் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அந்த தடைகள் உடையும், நல்ல வேலை கிடைக்கும். பாஸுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். பொதுவாகவே அண்ணன் தம்பி சகோதரர்கள் கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய அருமையான ஒரு வாரமாக அந்த வாரம் இருக்கப்படுது. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். அந்த குழந்தை ராஜசம் அப்படின்னு சொல்லுவோம். பயங்கரமான ஆளுமை திறன் கொண்ட ஒரு பெண்ணாக அந்த குழந்தை பிறக்கும். சந்தோஷம்னு பார்த்தா 80% பொருளாதார ஏற்றம், 85% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம் பொதுவாக வலுப்பெறும் போது ருணம் ரோகம் சத்ருன்னு சொல்லுவோம். எதிரிகளும் உருவாவாங்க, உடம்பும் லைட்டாக ஒரு டஃப் கொடுக்கும், பாதிக்கும். கடன் வாங்கக்கூடிய எண்ணமும் உருவாகும். எப்படிப்பட்ட கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் பேங்க்லேருந்து கடன் வாங்குறது, கவர்மெண்ட்டு கிட்டேருந்து நமக்கு வர வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒன்று வருவது. யார் உங்களுடைய பெரியவங்களா இருக்காங்களோ அவங்கள எதிர்த்து ஒரு சில விஷயங்கள் செய்வது. நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறது, நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக வேலை செய்கிறது, நம்மளை பார்த்து 10 பேர் பொறாமப்படுறது, இவனுக்கு மட்டும் எப்படி இது நடக்குது அப்படின்னு, இதெல்லாம் இந்த வாரம் நடக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா சந்திரனுடைய சஞ்சாரம் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வேலை செய்யுது. தனப்பிராப்தத்துக்கு பிரச்சனை கிடையாது, மூலதனம்னு சொல்லக்கூடிய பணப்பொருளாதாரத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க வேலை செய்வீங்க, வேலை பெண்டை கலட்டும், ஆனால் நல்லா இருக்கும், தைரியமாக இருக்கலாம். யாருக்கு நல்லா இருக்கு? உணவுத்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல செய்யக்கூடிய நபர்களுக்கு, உணவகம் வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கு, யாரெல்லாம் டாக்டர்ஸாக இருக்காங்களோ இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் மற்ற அத்தனை பேருக்குமே கொஞ்சம் வேலைகளில் சிரமமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ சந்தோஷம்னா 60, பொருளாதார ஏற்றம்னா 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி சந்தோஷம்ங்கிறது மிக அதிகமாக இருக்கும். உங்க வீட்டில் உங்க மூத்த பையனுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், உங்க வீட்டில் பசங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும், ஆரோக்கியம் மேம்படும். ஃபேமிலியில் நிறைய நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் அடுக்கடுக்காக நடக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க, பயங்கர வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம். இதில் கவனம், உடம்பு ஹீட் ஆகும், சம்டைம்ஸ் வந்து ஜுரம் வர மாதிரி ஃபீல் பண்ணுறது, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். ஆனால் நல்ல காரியங்களுக்கு பஞ்சம் கிடையாது. நிறைய பேருக்கு சொந்த ஊருக்கு செல்வது, அப்பா அம்மாவுடைய ஆதரவு கிடைப்பது, எதுலேயுமே நிரந்தரமாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நிரந்தரமாக நமக்கு நடப்பது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 100%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல பொதுவாக சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது சொந்த ஊர்ல நான் ராஜாவா மாறுவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு கவர்மெண்ட் பேங்க்ல வேலை கிடைக்கும், கவர்மெண்ட் ஸ்கூல்ல வேலை கிடைக்கும். Building construction, real estate, building development officing இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அப்பா மூலியமா பெரிய ஒரு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், அப்பா உங்கள் அம்மாவா மாறக்கூடியது, அதாவது அம்மாவே உங்க அப்பாவா மாறக்கூடிய அளவுக்கு அவங்க தான் முன்னிருந்து எல்லா விஷயங்களும் காரியத்தை ஜெயித்து கொடுக்கக்கூடிய ஒரு மகாலட்சுமியாக மாறக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. நிறையா பேருக்கு இந்த ஒரு வாரம் வந்து கவர்மெண்ட் மூலியமா வரக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஒருவேளை யாரெல்லாம் வீடு வாங்குறீங்களோ நல்ல காத்தோட்டமாக இருக்கக்கூடிய பெரிய ஒரு விசாலமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் நீங்கள் வீடு வாங்குவீங்க. பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும், கவர்மெண்ட் ஆஃபீஸ் பில்டிங் இருக்கும், ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு ஆஃபீஸ் கட்டிடம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், அது பக்கத்தில் தான் நீங்கள் வீடு வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ரொம்பவுமே ஆடம்பரமாக ஒரு பெரிய பொருளாதாரத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. இந்த வாரம் முழுக்க முழுக்க சந்தோஷம். ஸோ பேசிக்கலாக சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 70%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 90%. உடம்பு போடாமல் பார்த்துக்குங்க, அவ்வளோதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதிக்காக ரொம்ப நாளாக ஏங்கின்னு இருந்திருப்பீங்க. அந்த மன அமைதி கண்டிப்பாக வந்து சேரும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்ல இந்த மாதிரி தருணங்கள் மறுபடியும் வருமானம் எனக்கு தெரியல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரவங்கள் எனக்கு எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி பெறும். எல்லாம் கவர்மெண்ட்டுக்காக அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்களோ, ஒரு நல்ல இடத்துக்கு பிரயாணம் பண்ணணும், அதுக்காக அப்ளிகேஷன், டிக்கெட்டு, வீசா, அந்த ஃப்ளைட் டிக்கெட்ஸ்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அத்தனையுமே வந்து சேரும். ரெண்டாவது, உங்களுடைய system, IT, software, communication, registration சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட், PWD சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் அரசாங்க துறைகளில் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். இந்த வாரம் உங்களுக்கு ப்ரமோஷன் கூட வரலாம். ஒரு சில பேருக்கு அண்ணன் தம்பி சகோதரர்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக அந்த வாரம் இருக்கப்படுது. உங்க மாமனார் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சந்தோஷமான வாழ்வு உண்டாகக்கூடிய அருமையான வாரமாக இந்த நாள் பெண்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ பேசிக்கலி சந்தோஷம்னு பார்த்தா 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் இனிமை தேவை. ஏன்னா சூரியன் அப்படின்னாவே சுட்டெரிக்கும் வெயில் அப்படிங்கிறது நீங்க மனசுல ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம பேச்சை யாரையும் வந்து புண்படுத்தக்கூடாது, நம்ம பேச்சு யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எதுலையா இருந்தாலும் சரி கொஞ்சம் நம்ம கவனமாக பேசுறது, யாரையும் பகச்சிக்காமல் இருக்கிறது. எல்லா இடத்துலையும் உண்மை சொல்லிட்டீங்கன்னா அப்போ பெரிய பிரச்சனை தான். சில இடங்களில் நாசூக்காக சொல்ல வேண்டிய விஷயங்கள் சொல்லணும், சில இடங்களில் டிப்ளமேட்டிசம்னு சொல்லுவோம், அப்படிதான் பேசணும். எல்லாமே டமா டமான்னு தேங்காய் உடச்ச மாதிரி பேசிங்கன்னா அப்புறம் உங்ககிட்ட யாருமே வரமாட்டாங்க, உங்ககிட்ட யாருமே பேச மாட்டாங்க. இந்த ஒரு நாளில் பொதுவாக ஒரு சில பேருக்கு கண் உபாதைகள் வந்து நிவர்த்தியாகும், ஒரு சில பேருக்கு பல் எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படலாம். ரொம்ப முக்கியமாக அரசாங்க வேலைகள், அப்பா மூலியமாக வரக்கூடிய பணம் வந்து சேரும். மூத்த பையன் ஒரு வேளை வெளிநாட்டில் இருக்கான் சார், அவன் போயே ரொம்ப வருஷம் ஆச்சு, பணம் வருமா பணம் அனுப்புவானான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து சேரும். பாசம் சற்று கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த வாரம் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். மற்றவங்க சொல் பேச்சை கேட்டு நடப்பது, மெயினாக அம்மா அப்பாவுக்கு பாத பூஜை செய்வது, அம்மா அப்பாவுடைய பேச்சை கேட்பது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்ன பலம் அப்படிங்கிறது மிக அதிகமாக உயர்கிறது. லக்ன பலம் பயங்கரமாக இருந்ததுன்னா பொதுவாகவே எதுலையா இருந்தாலும் நீங்கள் தான் ராஜாவாக மாறுவீங்க. யாராக இருந்தாலும் நீங்கள் போய் பார்க்க வேண்டியதில்லை, அவங்க தான் உங்களை வந்து பார்ப்பாங்க. உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும், பல விஷயங்கள் சாதகமாக முடியும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. எதுவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உதாசீனப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களை ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்ப்பாங்க. உங்கள் எதிரிகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்ககிட்ட சரணாகதி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த வாரம் ஏற்படும். தொழிலில் இருக்கக்கூடிய தயக்கங்களாகட்டும், உங்கள் பாஸே உங்ககிட்ட கேட்காம எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண மாட்டார். உங்களுடைய மேல் அதிகாரிகள் வந்து உங்கள் வசமாகவார் அப்படின்னு சொல்லலாம். அருமையாக இருக்குது. அதனால் முழுக்க முழுக்க வேலைகளில் இருப்பீங்க. எதுலையா இருந்தாலும் சரி, வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காது, பயங்கரமாக இருக்கும். சந்தோஷம்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றமும் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் பார்த்துக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒன்று உங்க உடல்நிலைகள். 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல சூரியன் உட்கார்ந்திருக்காரு. அவர் காலபுருஷனுக்கு 10ஆம் வீடு. வேலையில் மாற்றம், தொழில் மாற்றம், வியாபாரத்தில் மாற்றம், உடல்நிலைகள்ல மாற்றங்கள். அலைச்சல்னால ஒரு சில பேருக்கு உடம்பு பாதிக்கும், ரொம்ப அஜீரண கோளாறுகள், தூக்கமே இல்லாமல் கஷ்டப்படுறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ரெண்டாவது, பசங்க ரொம்ப தூரமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது, எல்லாமே இருந்தும் ஒரு விரக்தி மனப்பான்மையில் இருக்குது. டக்கு டக்குன்னு கோவம் வர்றது, கோவம் வந்து டக்குன்னு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறது. உட்காந்து அந்த இடத்துல சண்டை போட்டு ஜெயிக்கணும், அதை விட்டுட்டு அங்கேருந்து கழண்டு நடந்துட்டீங்கன்னா எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் அப்படி நடக்காது. இந்த ஒரு வாரத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது.
சந்தோஷம்னு சொன்னால் 50%, பொருளாதார ஏற்றம் 70%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ப்ரமோஷன் கன்ஃபார்ம். ஏன்னா 6ஆம் பாவாதிபதி போய் 11ஆம் இடத்துல உட்காரும்போது ஏகோபித்த கருத்துன்னு சொல்லுவாங்க. இந்த டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் வந்து ஒருத்தர் மினிஸ்டர் ஆகணும், ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு பெரிய பதவிக்கு வரணும்னா சாமானியமான விஷயம் கிடையாது. ஆனால் இந்த மாதம் நிறைய பேருக்கு போஸ்டிங் வரும். இந்த மாதம் நிறைய பேருக்கு கட்சிகளில் பெரிய போஸ்டிங் வரும். சில பேருக்கு வந்து உங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் பிரசிடெண்ட்டாக எலெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சில பேருக்கு பெரிய ப்ரமோஷன் வரும். ஒரு சில பேருக்கு எதிர்பாராமல் அப்பாவுடைய வேலை கிடைக்கும். அப்பா கிட்டேருந்து ஒரு பெரிய ஒரு பத்திரம் வந்து சேரும். மிகப்பெரிய லாபங்கள் கொடுக்கும். பெரிய பெரிய ஆட்களுடைய தொடர்புகள் ஏற்படும். இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்க முடியாத ஒரு மாற்றம் இந்த வாரம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சூப்பராக இருக்கு. பயங்கரமான மாற்றத்தை இந்த ஒரு வாரம் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தைரியமா இருங்க. நீங்க என்னெல்லாம் ஒட்டிங்களோ அதை அத்தனையும் பிடிச்சிருவீங்க. சந்தோஷம்னா 100%, பொருளாதார ஏற்றம் 90%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகள் அல்லது லக்னங்களுக்கான வார பலன்களை பார்த்தோம். ஜனவரி 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை இப்போ பார்க்கலாம். ஜனவரி 21ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் வீடு வாங்கக்கூடிய பிராப்தம், அம்மா மூலியமா நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கண்டிப்பா அமையக்கூடிய பிராப்தம், சொந்த பந்தங்கள் மூலியமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி பெறும். ரொம்ப முக்கியமா கௌரவம் கிடைக்கும். ஜனவரி 22ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு கண்டிப்பாக காதல் கைகூடும், குழந்தை பிராப்தம் ஏற்படும். ரொம்ப முக்கியமான கடனை அடைப்பீங்க. நிறைய பேருக்கு வெளிநாடு பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஜனவரி 23ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வேலைகளில் ஒரு மாற்றம் ஏற்படும், நிரந்தரமான வேலை கிடைக்கும். உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்துன்னா அதுலேருந்து வெளியே வருவீங்க. நிறைய பேர் கடன் வாங்குவீங்க. கடன் வாங்கி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, ஒர்க்கிங் பார்ட்னராக வேற ஒரு தொழிலுக்கு நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குது. ஜனவரி 24ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு லைஃப்பில் கல்யாணம் நடக்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கக்கூடிய நபர்களுக்கு கல்யாணம் ஏற்படும். இரண்டாம் குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இரண்டாம் குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கும். நம்ம லைஃப்பில் எப்போவுமே பிஸ்னஸ் பண்ண முடியாது சார், எப்போவுமே அடிமையாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக நீங்கள் புது தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மன அமைதியே இல்லை சார், எப்போ பார்த்தாலும் போராட்டம் சார், எப்போ பார்த்தாலும் கஷ்டம், எப்போ பார்த்தாலும் கண்ணீர்லேயே இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை பெண்களுக்குமே இந்த வருஷம் நீங்கள் மன அமைதியாக இருக்க போறீங்க, சந்தோஷமாக சிரிக்க போறீங்க. ஜனவரி 25ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு அதாவது வீட்டில் பல பேர் கண்டங்கள் பார்த்துருப்பாங்க, அந்த கண்டங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. அப்பாடா அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு தருணம் இந்த ஒரு வருஷத்தில் ஏற்படும் சொல்லலாம். நிறைய பேருக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் காணப்படும். திடீர் லக் ஃபேக்டர் பயங்கரமாக ஃபேவர் பண்ணும். பல நன்மைகள் நடக்கும். ஆனால் எப்போ பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் தான் உங்கள் லைஃப்பில் ஆக்சுவல் சுவாரஸ்யமே ஆரம்பிக்கிறது. அது வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும்.
குழந்தைகளை ரொம்ப போட்டு திட்டாதீங்க. குழந்தைகளை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கங்க. ஆரோக்கியம் வந்து ரொம்ப முக்கியம். எதுவாக இருந்தாலும் சரி, உடம்பு ஆரோக்கியங்கிறது முக்கியம். இந்த காலகட்டங்களுக்கு கரெக்டாக உடம்புல டெஸ்ட் எடுத்துக்கிறது, சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் தானம் பண்ணுறது, கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு தானம் பண்ணுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜனவரி 26ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வெளிநாடு வாசம் 100% நடக்கும். மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும், மெரிட்டில் சீட்டு கிடைக்கும், ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமாக கௌரவமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். இந்நாள் வரை உங்களை யாருமே அங்கீகாரம் கொடுத்துருக்க மாட்டாங்க, உங்களை நம்பியிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வருஷம் நீங்கள் எதை சொன்னாலும் நம்புவாங்க. ரெண்டாவது, அந்த ஆனஸ்டின்னு சொல்லுவோம். தர்மத்துக்கு மீறி செயல்படாமல் எல்லாமே தர்மத்துக்குட்பட்டு செயல்படக்கூடிய அமோகமான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கப்படுது. நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும். ஜனவரி 27ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கன்ஃபார்மாக கிடைக்கும். சில பேர் டாக்டர்ஸ் ஆவீங்க, சில பேர் ENT doctors ஆவீங்க, சில பேர் கண் டாக்டர்ஸ் ஆப்தமாலஜிஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சில பேருக்கு நீட் தேர்வுகளில் கிளியர் பண்ணுவீங்க. ரொம்ப அமோகமாக இருக்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நேர்மறையாக, அதாவது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜனவரி 27ஆம் தேதி பிறந்த நபர்கள் அப்படி தான் இருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு தருணத்தில் எதெல்லாம் விட்டு போச்சோ அதெல்லாம் மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பொதுவாக இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அனைவருக்கும் இந்த ஒரு வாரம் எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.